நம்ம வீட்டில் ஏதாவது பழசு கெட்டு போச்சுனாலோ ரிப்பேர் ஆயினாலோ அதை வந்து கொடுத்துட்டு நம்ம வேறு ப்ராடக்ட் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இப்போ மற்ற கேஸ் ஸ்டவ்னா இப்படி தூக்கி பிடிச்சிட்டு க்ளீன் பண்ண வேண்டியது வரும்.
ஆமாம்,
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டாண்டை நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாரியா. ஆ செமையாக இருக்குது. mixie யில் கலர் கலராக வந்து வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கு பிடிச்ச ஐட்டம். இந்த மாதிரி இப்போ பார்க்குறீங்கன்னா அந்த ரேட் இருக்காது, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க.
எக் பாயில் பண்ணுறது உங்களுக்கு, ப்ளஸ் இது ஃப்ரை பண்ணுறது, அதை மோமோஸ் பண்ணுறதுல இதில் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கெட்டில் ஆஃபர் ஃப்ரீ கொடுக்குறோம்.
கெட்டில் ஃப்ரீ கொடுத்து. ஏர் ஃப்ரையர்னா இந்த ஆயில் இல்லாமல் வந்து குக் பண்ணலாம்ல, அதுதானே?
ஆயில் இல்லாமல் குக் பண்ணுறது உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் ஃப்ரையராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ப்ளஸ் நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபிஷ் கிரில் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம மற்ற ஏர் ஃப்ரையர் அதிலே வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ம். ஓ ஆமாம்.
இதில் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, ஃப்ளிப் பண்ணிக்கலாம்.
ஓ இப்போ அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிறதா?
ரொட்டேட், ஆமாம், ஃப்ளிப் பண்ணிவிட்டு இந்த கிரில்லுக்கானே தனியாக கொடுத்துருக்காங்க.
360 அது பயங்கரமாக இருக்கேங்க. ஓ, இதுவும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க,
பயங்கரமாக இருக்கே தலைவர். கூடயே பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமர் இருக்காங்க. அக்கா, இங்கே எக்ஸ்சேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கா சொன்னாங்க, உண்மையிலே கொடுக்குறாங்களா?
ஆமாம் ஆமாம், கொண்டு வந்திருக்கேன். கேட்டு ஆ, இதில்
இதில் நீங்கள் கொண்டு வந்ததா? இங்கே பாருங்க, நம்ம அக்கா வந்து வீட்டில் இருக்க cooker இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பையில இருக்காங்கக்கா.
ஆமாம்,
பாருங்க, ஃபுல்லாக cooker ஆக கொண்டு வந்திருக்கீங்க. பரவாயில்ல, எல்லா குக்கரையும் போட்டு புது குக்கர்லேயே சமைச்சிக்கலான்ட்டீங்க.
ஆமாம்.
ஸோ இங்கே பாருங்க, cooker கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து நல்ல ப்ரைஸ்க்கு எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு நல்ல வேறு வாரண்ட்டி இருக்க மாதிரி ப்ரெஸ்டீஜில் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்.
என்னென்ன பழசாக வச்சுருக்கீங்க? எதை எடைக்கு போடுறதுக்கு வச்சுருக்கீங்களா?
அண்ணா அப்படி இல்லைண்ணா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
தெரியாதே.
அண்ணா ப்ரெஸ்டீஜ் ஷோரூமில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கண்ணா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரு, ப்ராடக்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ண்ணா.
என்ன ஆஃபர்னா? ஓ
அதாவது நம்ம வீட்டில் ஏதாவது பழசு கெட்டு போச்சுனாலோ ரிப்பேர் ஆயினாலோ அதை வந்து கொடுத்துட்டு நம்ம வேறு ப்ராடக்ட் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ வேறு எடுத்துக்கலாமா?
வேறு எடுத்துக்கலாம், என்னன்னாலும் சரி. நீங்கள் வந்து ஸ்டவ் சொல்லியிருக்காங்கண்ணா, அப்புறம் வந்து fridge, washing machine கொண்டு வந்துடலாங்கண்ணா.
ஆ ஆ fridge washing machine கூட கொண்டு வந்துக்கலாம். எந்த கண்டிஷனில் இருந்தாலும் எடுத்துப்பாங்களா?
எந்த கண்டிஷனாலும். நான் இப்போ வந்து வீட்டில் ஸ்டவ் எல்லாமே சரியில்லை, அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ
பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சொல்லி எல்லாம் கேதர் பண்ணி கொண்டு.
ஆ மொத்தமாக தூக்கிட்டு வந்துட்டீங்க. அப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்தால் போதும், அப்படியே கொடுத்துட்டு புதுசு வாங்கிக்கலாமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பாக நான் வாங்கிக்கலாண்ணா.
வாங்க, நம்மளும் உள்ளே போய் உண்மையிலேயே கொடுக்குறாங்க இல்லையான்னு செக் பண்ணிடலாம். வாங்க தலைவரே. என்னங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல.
வாங்க வாங்க. ஆமாம், போயிட்டுருக்கு இப்போ.
இப்போ என்ன ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்குறீங்களாம்ல?
இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
அப்படியா?
ஆமாங்க, இப்போ fridge, washing machine, TV, AC எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம்.
முதல்ல சின்ன சின்ன ஐட்டம் தான் வாங்கிட்டு இருந்தீங்க.
நம்ம இருந்து வாங்கிக்கலாம்.
எது இருந்தால் என்ன கண்டிஷனில் இருந்தாலும், ஓடாமல் இருந்தாலும் வேற லெவலு பாருங்க.
எனி பிராண்ட் எனி கண்டிஷன்.
ஸோ இன்னைக்கு என்னென்ன இருக்குன்றதை காமிங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க பழசை கொடுத்துட்டு புதுசை எடுத்துடலாம்.
சரி வாங்க.
கட்டில் இவ்வளோ அடுக்கி வச்சிருக்கீங்க.
கெட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இப்போ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போயிட்டுருக்கு.
ஓகே,
இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 20,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கெட்டில் ஆஃபர் ஃப்ரீ கொடுக்குறோம்.
கெட்டில் ஃப்ரீ கொடுத்துறீங்க.
ஃப்ரீ கொடுக்குறோம்.
புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் வந்திருக்கு நம்மகிட்ட?
புதுசாக பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் வந்திருக்கு உங்களுக்கு.
ஏர் ஃப்ரையரா?
ஏர் ஃப்ரையர் வந்திருக்கு.
இது என்ன பண்ணலாம்?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிஜி மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
நம்ம ஏர் ஃப்ரையராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏர் ஃப்ரையர்னா இந்த ஆயில் இல்லாமல் வந்து குக் பண்ணலாம்ல, அதுதானே?
ஆயில் இல்லாமல் குக் பண்ணுறது உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஹார்ட் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, அதாவது ஆயில் இல்லாமல் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. இப்போது நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணலான்னு இருப்பீங்க, இல்லை டாக்டரே சொல்லியிருப்பாங்க ஆயில் வேண்டாம்னு சொல்லி. அவங்களாம் தாராளமாக இதில் சமைக்கலாங்க. எப்படி சமைக்கிறது?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேஸ் நாங்கள் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே.
நம்ம இதில் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்,
ஓ, இதில் வந்து மேலே வந்து கிரில்லு மாதிரி தந்தூரி மாதிரி போட்டுக்கலாம்.
வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வச்சு பண்ணிக்கலாம்.
காய்கறியை கூட நம்ம வந்து அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ப்ளஸ் நம்ம இது கேக் பண்ணுறதுக்காகட்டும், சிக்கன் கிரில் பண்ணுறதுக்காகட்டும், நம்ம எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம். ஓ
நீங்கள்
ஓ, எல்லாமே நல்லா இருக்குங்க. மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஏர் ஃப்ரையர்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
அதே இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5435 வருது.
இதுவா?
ஆமாம், ஆஃபர் போக உங்களுக்கு 3900 வரும்.
ஓ, அப்படியே எடுத்துக்கலாம். 5400 ஓகே.
35 வருது. ஆஃபரில் 3900 வரும்.
3900.
900.
ஓ, பரவாயில்லையே. ஓகே, அடுத்து.
அது இது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்புன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணிக்கலாம், ஏர் ஃப்ரையராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ப்ளஸ் நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபிஷ் கிரில் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம மற்ற ஏர் ஃப்ரையர் அதிலே வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ம். ஓ ஆமாம்.
இதில் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, ஃப்ளிப் பண்ணிக்கலாம்.
ஓ, இப்போ அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிறதா?
ரொட்டேட், ஆமாம், ஃப்ளிப் பண்ணிவிட்டு இந்த கிரில்லுக்கானே தனியாக கொடுத்துருக்காங்க.
360 அது பயங்கரமாக இருக்கேங்க. ஓ, இதுவும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
பயங்கரமாக இருக்கே தலைவர். இந்த ஐட்டம்ல எங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்க? ப்ரெஸ்டீஜ்லேருந்தே இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்களா?
லான்ச் பண்ணியிருக்காங்க.
மொட்டத்தனமாக இருக்கே. என்ன ப்ரைஸ் வருது இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,995 வருது.
12,995.
995
பரவாயில்ல, ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா இருக்கு.
ரெண்டாவது வந்து கேஸை மிச்சப்படுத்தல, கரண்ட்டில் தானே ஓடுது இது.
நான் கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது.
இது அப்படியே வந்து ரெட் கலரில் ஆயிரும்ல.
அந்த ஹீட்டிங் அப்படியே குக் ஆகும்.
பார்த்துருக்கேன், அமெரிக்காவில் ஒரு அம்மா இப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக. அங்கே பாருங்கள், 360ல் வந்து நமக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அடுப்புமே பார்த்தீங்கன்னா 360ல் வந்து குக் பண்ண முடியாது. நம்ம ப்ரெஸ்டீஜில் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க 360. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது. மிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ ஏர் ஃப்ரையரில் 3 மாடல் வந்திருக்கு. ஏன் தலைவரே வேறு எதுவும் அந்த கேஸ் ஸ்டவ்வில் எதுவும் வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம். இப்போ கேஸ்ட்டு புதுசாக வந்து வெக்ட்ரன்னு சொல்லி வந்திருக்கு உங்களுக்கு.
ஆ, இது என்ன அப்படி புதுமையாக இருக்குது?
இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டியோட கிளாஸ் கொடுத்துட்றாங்க.
ஓகே
மற்ற ஸ்பேர் பார்ட்ஸு 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஓகே
பர்னர் சைஸு ஒரு ஜம்போ, ஒரு மீடியம், ஒரு ஸ்மால் பர்னர் வரும்.
ஓகே.
இதில் கேஸ் இன்லெட் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடில் ஃபிட் பண்ணுற மாதிரி வரும்.
ம். ஓகே.
ஒரு சில மாடலில் பார்த்தீங்கன்னா சைடில் ஃபிட் பண்ணுற மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து நம்ம எதுலேயும் ஃபிட் பண்ணிக்கலாம் இன்லெட்டு. சப்போஸ் நமக்கு பேக் சைடு வேண்டாம், சைடு வேணாம், இதை ரிமூவ் பண்ணி இந்த சைடு ஃபிட் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓ அப்படியா? 2 in 1?
இதை 3 வே இன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதை Clean பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற கேஸ் ஸ்டவ்னா இப்படி தூக்கி பிடிச்சிட்டு க்ளீன் பண்ண வேண்டியது வரும்.
Super super. ம். ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டாண்டை நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாரியா. ஆ, செமையாக இருக்குது. இங்க பாருங்க, வீட்டு பெண்கள் கை வலிக்க கூடாதுன்னு ப்ரெஸ்டீஜில் இருந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அது போக பார்த்தீங்கன்னா
இங்கே பாருங்க, அப்படியே லாக் பண்ணிக்கலாம், திரும்ப எடுத்து நிப்பாட்டிக்கலாம், கையை உள்ளே விட்டு உழப்பிக்கலாம். சரிங்களா? சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. வேற என்ன இருக்குது?
அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம் லைட்ரு அர்ஜென்ட்டுக்கு எடுப்போம், அங்கே இங்கே வச்சிருவோம், நம்ம தேடிட்டு இருப்போம்.
ஓகே. ஆ,
இதில் லைட்ரு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
அப்படியா?
ஆமாம்,
இங்கே பாருங்க ஐயா, லைட்டரெல்லாம் தேடிட்டு இருக்க தேவையில்ல, இதுலேயே வந்து லைட்டர் வந்து ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். செம்மையாக இருக்குது இது. ஸோ புதுசாக வந்தாலும் நல்லா இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக கொடுத்துருக்காங்க.
இதுலேயே ஆமாம் கொடுத்துருக்காங்க.
என்ன ப்ரைஸ் வருது இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,345 வருது.
ஓகே.
ஆஃபரில் வந்து உங்களுக்கு 7,950 வரும்.
ஓ, கிட்டத்தட்ட 3000க்கு மேலேயே டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ஆ.
ப்ளஸ் அதுலேருந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது உங்களுக்கு.
ஓ, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது.
அதுலேருந்து லெஸ் ஆகும் உங்களுக்கு.
செம்ம செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ அடுத்து வேறு gas stove எல்லாமே மாடல் ஆல்ரெடி நம்ம பார்த்ததெல்லாம் புதுசு இருக்குது.
ஆமாம் இருக்குது. இது அதே மாதிரி தான். ஆமாம், இது வந்து இதுவும் 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்றாங்க.
Okay okay.
இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ட்ரிப் ட்ரே வரும்.
ஆ.
நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா நமக்கு ட்ரிப் ட்ரே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓ ஓ, எக்ஸ்ட்ரா மேலே வந்துடுது.
ஆமாம்
சிலது எடுத்தால் அந்த ஒரு லேயர் தான் இருக்கும், இது ரெண்டு லேயரு.
இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
நல்லா இருக்குங்க. இது வந்து அப்படியே உள்ள டைல்ஸில் வந்து பதிச்சுக்கலாம்.
ஹாஃப் டாப்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி சேம்.
நம்ம லாஸ்ட் டைம் பார்த்துருந்தோம்ல. ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு கிச்சன் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வந்து
அதே 3 பர்னர் பார்த்தீங்க, அதே மாடலில் 4 பர்னர்
இது நம்ம அந்த ஸ்டாண்டு டைப்பு சைடில் வந்து லைட்ரு வைக்கிறது, அப்புறம் அந்த கேஸ் இதெல்லாம் வந்து 2 in 1.
ஸ்டாண்ட் டைப்பில் அதே மாதிரி அதே இதில் 4 பர்னர் இது உங்களுக்கு.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இது பார்த்தீங்கன்னா 13,295 வருது.
ஓகே.
ஆஃபரில் 9,970 வரும்.
ம்.
ப்ளஸ் அதுலேருந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்குது.
சரி, இதெல்லாம் ஓரமாக வச்சுருங்க. எனக்கு gas stove வேணும், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் எத்தனை பர்னர் வேணும் உங்களுக்கு?
இது நார்மலாக 2 burner, 3 burner.
2 burner பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,195 வருது.
ஓகே.
ஆஃபர் போக 3,150 வரும்.
Glass stove.
Glass top
Okay okay. அதாவது இதில் ஸ்டீலும் வச்சுருக்கீங்க. நம்மகிட்ட ஸ்டீலு, கிளாஸு, லேட்டஸ்ட்டாக வந்தது எல்லாமே இருக்குது.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும். எல்லா மாடல்ஸும் இருக்கும்.
அதேமாதிரி இது சுவிட்ச் டைப்புன்னு நினைக்கிறேன். இது லாஸ்ட் டைம் இப்படி தூக்கிறதுனால இங்கே பாருங்க, அவ்வளோதான், தூக்கியாச்சு, லாக் ஆயிரும்.
இது இப்படி லிஃப்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறது. ஆமாம்,
ஸோ எல்லாத்துலேயுமே ஈஸியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம், கழுவிக்கலாம், வச்சுக்கலாம். திரும்ப வந்து இதை எடுத்துட்டு அப்படியே இறக்கிடலாம்.
அவ்வளோ.
எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ இதில் வந்து gas stove நம்ம பார்த்தோம். mixie.
mixie யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வாட்ஸ் இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் அதிலே 1000 வாட்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஆ, இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயும் மூவ் ஆகக்கூடிய ஐட்டம் தான்.
இதெல்லாம் 750 வாட்ஸோட வரும். எல்லாம் ஜூஸரோட வரும், ஜூஸர் இல்லாமல் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 ஜார்ஸ் வரும் உங்களுக்கு.
6 ஜாரா?
6 ஜார் வரும்.
ஓ, இங்கே பாருங்க, 6 ஜாரு. இதுலேயே வந்து உங்களுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம் உள்ள.
ஆமாம், அந்த ஜாரு வந்துடும் உங்களுக்கு.
ஏன்னா இப்போல்லாம் சப்பாத்தி இதெல்லாம் வந்து வீட்டில் போடுறாங்க அப்படின்றப்போ மாவு பிசைஞ்சுக்கலாம். 750 watts இது.
750 watts.
Okay. Minimum எவ்வளோ வாட்ஸ்லேருந்து எவ்வளோ வாட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
550 வாட்ஸ்லேருந்து 1000 வாட்ஸ் வரைக்கும் இருக்கும்.
1000 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது. 750 வாட்ஸ்ன்றது ஒரு டீசெண்டாக இருக்கும்ல ஒரு ஃபேமிலிக்கு நல்லா.
ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குது,
இப்போ காலையில், மதியானம், நைட்டு ஏன்னா சட்னி அரைக்கிறது, தேங்காய் அரைக்கிறதெல்லாம் வந்து 3 நேரம் நடக்கும்.
பண்ணிக்கலாம்.
அப்படின்றப்போ நம்ம இதிலே எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. mixie யில் கலர் கலராக வந்து வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கு பிடிச்ச ஐட்டம். ஏன்னா mixie யை வந்து 3 நேரமும் தொட்டு தடவிட்டே இருப்பாங்க. அப்படின்றப்போ அழகழகாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து வேறு என்ன வச்சுருக்கீங்க இது?
வேறு பாருங்க, குக்கர்ஸ் இருக்குது உங்களுக்கு, நான்ஸ்டிக் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெசல்ஸ் இருக்குது, வெஜிடபிள் கட்டர் இருக்குது, ஹாட் பாக்ஸ் இருக்குது,
ஓகே. ம் ம். வெஜிடபிள் கட்டர்ஸு. ஓ, இங்கே பாருங்கள். ஸோ எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இட்லி cooker.
இட்லி cooker உங்களுக்கு
ஓகே, இது இட்லி குக்கர்லேயே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. விசில் வந்தாலே நம்மளுக்கு வந்துருச்சு, செக் பண்ணிடலாம்.
விசில் டைப் தான்
இதெல்லாம் ஒரு டைம் நல்லா ஃபேமஸாக போயிட்டு திரும்ப அதுக்கே வர்றாங்க.
இப்போ வந்திருக்காங்க.
இது என்ன ஜட்ஜு?
ஜட்ஜ் ப்ரெஸ்டீஜில் சப் பிராண்ட்னு சொல்லி விட்டுருக்காங்க உங்களுக்கு.
ஓகே
ப்ரெஸ்டீஜில் சப் பிராண்ட் சொல்லி ஜட்ஜன் வந்திருக்கு உங்களுக்கு.
ஓகே.
நம்ம அந்த பிராண்டில் ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இட்லி cooker இருக்குது உங்களுக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பால் cooker இருக்குது, ப்ளஸ் ஹாட் பாக்ஸஸ் இருக்குது உங்களுக்கு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா? ஓகே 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 ஓகே.
அதுபோக இட்லி பிளேட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் மசாலா டப்பா, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா உங்களுக்கு, மசாலா டப்பா ஸ்டீலில் கொடுத்துட்றாங்க.
ம் ம். ஆமாம். ஓ ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆல் பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
செம்ம செம்மங்க ஜி. இங்கே பாருங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்காங்க. இதே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எல்லாமே ஜட்ஜு.
ஜட்ஜுன்னு தானே போட்டிருக்கு. இதுவும் என்ன ப்ரைஸ் வருது இண்டக்ஷன் stove?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2895 வரும்.
ஓகே,
ஆஃபர் போக 1950 வரும் உங்களுக்கு.
1950. வாரண்டி ஐட்டம் தான் எல்லாமே.
இல்லை எல்லாமே வாரண்டி ஐட்டம் தான்
ஓகே, நம்ம ப்ரெஸ்டீஜோட ஷோரூமில் இருக்கனால எல்லாமே வாரண்டியோட தான் வாங்குகிறோம். எதுவுமே வாரண்டி இல்லாமல் இருக்காது. அதுவும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்குறாங்கன்னா, வீட்டில் இருக்க பொருளுங்களை வேஸ்ட்டாக கீழே போடாமல் எடைக்கு போடாமல் அழகாக இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு எடுத்துகிட்டு ஸோ எக்ஸ்சேஞ்ச் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் நீங்கள் எடைக்கு போட்டிங்கன்னா ரொம்ப லோவாக தான் எடுப்பாங்க. இரும்புக்கு போகிற ரேட்டு தான் எடுப்பாங்க. கொண்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ப்ரைஸ்க்கு எடுத்துப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து கொண்டு வர முடியல பெரிய பொருளாக இருக்குது அப்படின்னாலும் சின்ன சின்ன பொருள்கள் இருந்தாலும் அதையும் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ஸோ அப்படியே இந்த சைடு வந்தாலும் இதெல்லாம் என்னங்க இது?
இது எலக்ட்ரிக் ரைஸ் cooker உங்களுக்கு.
ஓகே, ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
நம்ம ரைஸ் போட்டு வாட்டரில் ஊற்றி வச்சிட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ம் ஆக்சுவலாக இதெல்லாம் யாருக்கு? பேச்சுலருக்கு தான் செட் ஆகுமா இல்லை வீட்டில் பெரிய?
இல்லை வீட்டு பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சுலர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை கேஸ் இருக்குது, அதை தாண்டி இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது. ஏன் இந்த ஐட்டத்தெல்லாம் வாங்குவாங்க?
இது என்ன நம்ம அர்ஜென்ட்டாக வெளியே போகிறோம், நம்ம விசில் வந்துச்சா வரலையா, நம்ம cooker இல் பார்த்துட்டு இருப்போம்.
ஓகே. ஓ, விசிலும் வருமா இதில்?
நம்ம வரும்போது வந்துச்சுன்னா நமக்கு தெரியாமல் இருக்கும்.
ஓகே, ஆமாம். ஓகே
இதில் நம்ம போட்டு வச்சுட்டா மற்ற ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ஓ, டைமர் இது.
ஆமாம், ஆன் பண்ணோன்னா வார்ம் லைட் எரியும்.
ஓ ஆ ஆ
ரைஸ் குக் ஆனிச்சுன்னா உங்களுக்கு கீழே குக் அந்த குக் லைட் எரியும்.
Okay okay okay.
rice Cook ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி உங்களுக்கு வார்முக்கு போயிடும். வார்முக்கு போகும்போது நம்ம பண்ணிருக்கோம் உங்களுக்கு.
ஆ, அது வேலையை அதுவே பார்த்துருன்றீங்க. ஓகே. ஸோ cooker லாம் வச்சுருக்காங்க. எத்தனை லிட்டர்லேருந்து இருக்குங்க இது?
உங்களுக்கு 1.5லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது?
ஸ்டார்டிங் அலுமினியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1425லேருந்து இருக்குது.
ஓகே
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து 2565லேருந்து இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே. நம்ம இந்த 750லலாம் வச்சுருந்தீங்க எக்ஸிபிஷனில், அது வேறு இது வேறு.
அந்த ஆஃபர் வேறு, அது வேறு, இது வேறு.
Okay okay. So இங்கே பாருங்கள். ஸோ மேலே வந்து குக்கர்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட குக்கர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அழகழகாக வச்சுருக்காங்க, டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லா குக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்து வாங்கிக்கலாங்க. ஸோ அதேமாதிரி வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணுறது இருக்குது. இது என்ன மாடல் அது உள்ள இன்னர் லெட்டு கீழே இருக்குது பாருங்கள்.
இன்னர் லெட்டு லாக் உங்களுக்கு. ஆமாம், அது இன்னர் லெட்டு.
அது வந்து இன்னர் லெட்டு.
ஆமாம்,
அது வந்து நம்ம பழைய மாடல் டைப்பு.
சேம் அதே.
அவ்வளோதான், அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் இது இதை விட அதிகமாக இதுதான் லைக் பண்ணுவாங்க.
அந்த மாடல் தான் போயிட்டு.
ஸோ சில பேர் இதுவும் கேட்குறாங்க.
சில பேர் கேட்கறதுனால கம்பெனி விட்டுருக்குறாங்க. பட் மேக்ஸிமம் போகிறது எல்லாமே அவுட்டர் லெட்டு தான் போகும் உங்களுக்கு.
ஓகே, அவுட்டோர் லிட்டு. ஏன்னா வந்து அதில் வந்து ஃபுட்டு வந்து நம்ம போட்டாலும் நம்ம மேலேயும் மூடிக்கலாம். இதுனா உள்ளே விட்டு கொஞ்சம் இதாகும்.
பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக பிடிக்கும் உங்களுக்கு.
ம் ஓகேங்க. இதெல்லாம் என்ன இது?
இதெல்லாம் நான்ஸ்டிக் தான் உங்களுக்கு.
ஓகே, கிளாஸா?
ம்,
ஓகே, இங்கே பாருங்க. நான் செட்டா இது?
அப்படி குக் அண்ட் சர்வாக நம்ம பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
செட்டா?
செட்டாகவும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸாகவும் எடுத்துக்கலாம்.
ஓ, சிங்கிளாக கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இது பால் cooker மாதிரி இருக்குது. ஆனால் பால் வைக்க முடியுமா இதில்?
பால் வைக்கிறது தான்
பால் வைக்கிறதா? உள்ளே வந்து நான்ஸ்டிக் மாதிரி இருக்கு.
நான்ஸ்டிக் தான், ஸ்டிக் ஆகாமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு.
ஓ, பாலும் அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. பாருங்க என்னென்ன வந்திருக்கு பாருங்க.
வித்தியாசமாக இருக்குது. இந்த cooker லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ இப்படி தூக்குனா ஓப்பன் ஆகும்.
ஆ அதே மாதிரி தான்.
லாஸ்ட் டைம் பார்த்தோம்ல, நல்லா வெயிட் இருக்குங்க. ஆனால் cooker எடுத்து வச்சா ஒரு 10 வருஷம் வருஷாமல் கிடக்கும் போல. நிறைய குக்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி கடாய்ஸ் வந்து பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்களேன், கலரே பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலரில் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இந்த பணியாரம் சுடக்கூடிய அந்த இது இருக்குது. ஆக்சுவலாக இது இப்போ வந்திருக்கோ இந்த கலரு?
இல்லை, ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது உங்களுக்கு.
அப்படியா? நான் இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அந்த கலர் வந்து நல்லா இருக்குங்க, நல்லா அழகாக இருக்குது.
ம்.
இது என்னதுங்க இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த எக் பாயில் பண்ணுறது உங்களுக்கு, ப்ளஸ் இது ஃப்ரை பண்ணுறது, அதை மோமோஸ் பண்ணுறதெல்லாம் இதில் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
நீங்கள்
சூப்பராக இருக்கீங்க, வித்தியாசமானதாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆக்சுவலாக வந்து இதில் அப்படியே எக்கு ஊற்றி வச்சுக்கிறது, ஏன் ஊற்றி பாயில் பண்ணுறதா?
ஊற்றி வச்சுக்கலாம், ஊற்றி பாயில் பண்ணுறது.
இது வித்தியாசமாக இருக்குங்க, இது அழகாக இருக்குது.
அது கூட பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பண்ணுறதுக்கு எதாவது நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் பண்ணணும், இடியாப்பம் மேலே பாயில் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை எடுத்துகிட்டு கீழே வாட்டர் இதில் ஊற்றிட்டு நம்ம மேலே வச்சு நம்ம பாயில் பண்ணுறதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆ இதை எடுத்துகிட்டு அதை வச்சுக்கலாம். ஆ ஓ வாவ், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அது பிரியாணி கடையா பிரதர் கீழே இருக்குது?
ஆமாங்க.
இங்கே பாருங்க, பிரியாணி கடையெல்லாம் வச்சுருக்காங்க. இது அதை எடுங்க. அது என்ன வெயிட் வரைக்கும் வச்சுருக்கீங்க? எவ்வளோ கேஜி போட்டுக்கலாம்?
இது 12 லிட்டர்லேருந்து 16 லிட்டர் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. 16 லிட்டர், இது 12 லிட்டர் கெப்பாசிட்டி.
16 லிட்ரு. ஒரு 10-15 பேர் சாப்பிட்லாம் அந்த அளவு கூட வந்து உங்களுக்கு பெரிய சைஸும் வச்சுருக்கீங்க.
தாராளமாக 16 லிட்டர் வச்சுருக்குறோம் உங்களுக்கு.
இங்கே பாருங்க. ஸோ இதெல்லாம் ஆக்சுவலாக எதுவுமே எம்ஆர்பி ப்ரைஸ் கிடையாது நம்மகிட்ட.
எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டுமே இருக்குது.
அதுதான் நீங்கள் இங்கேருந்து எம்ஆர்பி பார்க்குறீங்கன்னா அந்த ரேட் இருக்காது, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதில் நீங்கள் வந்து பொருளெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சும் போட்டுக்கலாம். வெயிட்டாக இருக்குங்க, செம்ம வெயிட்டாக இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து காஸ்ட் அயன் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
என்னதுங்க?
காஸ்ட் அயன், காஸ்ட் இரும்புகள்
கல், இரும்பு கல். அம்மா என்னங்க இது, 20 கிலோ இருக்கும்ல?
அவ்வளோலாம் வராது.
ஆ வெயிட் இருக்கு. ஆனால் இல்லை, இதெல்லாம் தூக்கிட்டு தூக்கம் நல்லா வெயிட் இருக்குது.
ம், நல்லாயிருக்கு. ம்,
ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து கல்லில் வந்து சம சாப்பிட்ணும் இப்பயும் சொல்கிறாங்க.
அயனில்
ஸோ அதனால் வந்து கல்லுமே வந்து இப்போ ப்ரெஸ்டீஜில் வந்து கொடுக்குறாங்க.
கொடுத்துருக்குறாங்க.
சரிங்களா? கல் பாத்திரத்துலேயே வந்து நிறையா வச்சுருக்காங்க.
அதே மாதிரி ட்ரை பிளேன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ம்
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே உங்களுக்கு ட்ரை பிளேன்னு சொல்லுவாங்க.
Okay.
Steel centre part aluminium plus மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உங்களுக்கு.
ஆ okay ஓகே ஓகே.
இது என்னென்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டீலோட ஸ்டீல் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஹீட்டு நல்லா தாங்கும், ஸ்டிக் ஆகாது main.
ம் Okay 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 okay. சூப்பருங்க இது. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்துருந்தாலும் இங்கேயும் வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேயுமே வந்து உங்களுக்கு தோசை தவா.
தோசை தவா, தோசை தவா இருக்குது உங்களுக்கு.
ம்
ப்ளஸ் சப்பாத்தி தவா இருக்குது. நம்ம தாளிக்கிற கரண்டி இருக்குது உங்களுக்கு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரை பிளேலே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
ப்ளஸ் ட்ரை பிளேயில் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃப்ரை பேன்ஸும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
சூப்பருங்க பிரதர். பரவாயில்ல, நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு கிரைண்டரும் வச்சுருக்காங்க. கிரைண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீட்டில் பழைய grinder இருந்தாலும் அதுவும் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதில் டில்ட்டிங் எல்லா மாடலும் இருக்கா?
டில்டிங் மாடல் இருக்குது உங்களுக்கு. இது டில்டிங் மாடல் வரும்.
டில்ட்டிங்
இது வந்து நார்மல், இது மூணுமே டேபிள் டாப் மாடல் வரும் உங்களுக்கு.
டெமோக்கு வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் டெமோக்கு உங்களுக்கு.
டெமோக்கு ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ வந்தால் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம் எல்லாமே.
ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே செக் பண்ணி தான் கொடுப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ நம்ம ப்ரெஸ்டீஜ் ஷாப்பில் வந்து எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. அப்படியே அந்த சைடு திரும்பினோன்னா வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாடல்ஸ் நம்ம அந்த ஜட்ஜில் பார்த்தோம், சரிங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் அடுத்து ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து ப்ரீமியம் இருக்குல்ல, அந்த மாடல்ஸும் வச்சுருக்காங்க. இதில் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க பிரதர்?
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இண்டக்ஷன் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா பட்டன் டைப் வந்து உங்களுக்கு 3645 வருது.
ஓகே,
உங்களுக்கு ஆஃபர் போக 2390 வரும்.
2390. ஓகே, இல்லை டச் மாடல் இருக்குல்ல, பட்டன் டச்சு ரெண்டுமே இருக்குது.
டச்சு இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஓகே, எல்லாமே வாரண்டி ஐட்டம் தாங்க. ஸோ அடுத்து பிளெண்டர், இது பிளெண்டர் தானுங்க பிரதர்?
ஆமாங்க.
கேக் மேக்கிங்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எக் பீட் பண்ணுறது, மில்க் ஷேக் பண்ணுறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எலக்ட்ரிக் ஷாப் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இப்போது இங்கே பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து ஏதோ கொரியர் போட்டு விட முடியுமான்னு கேட்டால் போட்டு விடுவீங்களா?
கொரியர் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு.
போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இப்போ டேரெக்டாக வெப்சைட்டில் வாங்கும்போது டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்னு தெரில. நீங்கள் உங்கள் ஷாப்பில் சில டைம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறீங்க. ஸோ எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம், நம்ம தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
iron box வச்சுருக்காங்க பாருங்க. iron box இல் டெய்லியுமே வந்து நம்ம ஆஃபீஸ் போகிற, ஸ்கூல் போகிறதுக்கு, காலேஜ் போகிற பசங்களுக்குலாம் அயன் பண்ணி கொடுக்குறது. ஸோ அது வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டீல் எங்கிறது.
நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்,
ஓகே, ஃப்ளாஸ்க்கும் இருக்கா இல்லை water bottle மட்டும்?
double purpose, hot and cold ரெண்டுமே Use பண்ணிக்கலாம்.
Double purpose. Okay okay okay. So இங்கே பாருங்கள், எல்லாமே வச்சுருக்காங்க. இது சப்பாத்தி மேக்கர் தானே அது?
சப்பாத்தி மேக்கர்
ஸோ அப்படியே வந்து சப்பாத்தி வச்சு எடுத்து எண்ணி கரண்ட்லேயே வந்து புஷ்ஷுன்னு வந்துடும்.
கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கிறது.
நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் pizza maker, sandwich maker, so எல்லாமே வந்து ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
sandwich maker,
அதே மாதிரி பிரதர் சொன்ன மாதிரி 20க்கு மேலே வாங்கும்போது, 20,000க்கு மேலே வாங்கும்போது நம்ம கெட்டில்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்துக்கலாம்.
கெட்டில் ஃப்ரீ வரும்.
சூப்பருங்க பிரதர். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஆப்போசிட்டில் பழமுதிர்க்கு எகுத மாதிரியே இருக்குது நம்ம ப்ரெஸ்டீஜ் ஷோரூம்.
ஆமாம்,
நீங்கள் தாராளமாக வரலாம். எந்த பொருளாக இருந்தாலும் கொண்டு வாங்க, தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். என்ன கண்டிஷனில் இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. பழசுக்கு புதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் இப்போ என்ன ஸ்பெஷல்னா ஃப்ரிட்ஜு வாஷிங், பெரிய பெரிய பொருள் கொண்டு வந்தாலும் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? எப்படிங்க பிரதர், நல்ல ப்ரைஸ்க்கு எடுத்துப்பீங்கல்ல?
நல்ல ப்ரைஸ் எடுத்துக்கோங்க உங்களுக்கு.
பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கே வந்து எடுத்துப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோட்டோஸ் கூட வந்து அனுப்பிவிட்டு கூட கேட்டுட்டு கூட கொண்டு வரலாம். ஸோ அந்த ஆப்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil Vlogger. பை.